பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ரெண்டு குறிப்பேடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தை ஏழு. நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நீங்கள் திருக்குடும்பமாய் இருக்க வேண்டும் என்பது கடவுளுக்கு சித்தமாய் இருக்கின்றது. எனவே நீங்கள் திருக்குடும்பமாய் வாழ உங்களிடம் இருக்கக்கூடிய தீமையான காரியங்களை எடுத்து மாற்றி ஒவ்வொரு நாளும் குடும்பமாய் ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து ஜெபமாலை சொல்லி அவருடைய வார்த்தைகளை வாசித்து ஜெபிக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாய் இருங்கள். நீங்கள் முழுமையாக நிறைவு பெற்ற ஒரு திரு குடும்பமாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். நீங்கள் உங்களுடைய பேர பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நீங்கள் இந்த உலகத்தில் காண முடியும். இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அநேக முறை சோர்ந்து போய் பலவீனம் அடைந்து விடுகின்றோம். சில நேரங்களில் கஷ்டங்கள் நம்மை சூழக்கூடிய வேளையிலே, கடன் பிரச்சனைகள் நம்மை நெருக்கக்கூடிய வேளையிலே, குடும்பத்தில் ஏதாவது தடைகள் வரக்கூடிய நேரத்திலே நாம் முழுவதுமாய் சோர்ந்து போய் விடுகின்றோம், பலவீனம் அடைந்து விடுகின்றோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ எந்த சூழ்நிலையிலும் தளர்ந்து போகக்கூடாது, திடன் கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப கைமார்களை நான் தருவேன் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு குடும்பத்தில் யார் தீமையை கொண்டு வருவார் என்றால் அந்த தகப்பனாராய் இருக்கலாம் அல்லது அந்த தாயாராக இருக்கலாம். ஒரு குடும்பம் அழிந்து போவதற்கு இவர்கள்தான் ஒரு காரணமாய் இருப்பார்கள். சில பேர் தன்னுடைய கணவருக்கு தெரியாமல் பாவத்தில் விழுவார்கள், பாவம் செய்வார்கள், துணிந்து செய்வார்கள். சில பேர் தன்னுடைய மனைவிக்கு தெரியாமல் பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அவர்கள் அந்த பாவத்தை அப்படியே தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு வருவார்கள். பாருங்கள், ஒரு மனிதன் பாவத்தில் விழக்கூடிய வேளையிலே அந்த பாவம் அவனுடைய வீட்டு வாசலில் படுத்து இருக்குமாம், அது அவனை அடக்கி ஆளும் என்று தொடக்க நூலிலே ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கின்றார். ஆபேலின் இரத்தத்தை குறித்து ஆபேலை அவருடைய சகோதரர் கொன்ற பொழுது ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகின்றார், எனவே நம்மளுடைய வாழ்க்கையில் தளர்ந்து போய் இருக்க காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய பலவீனம். அந்த பலவீனம் எப்படி வருகின்றது? பாவத்தினால் வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, பாவம் உங்களுக்கு ஒரு டெம்பரவரியாக சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அந்த பாவம் சில நாட்களிலே உங்களுக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அதை நீங்கள் அறிந்து இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு அனுபவம் இருக்கும். எல்லோருமே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கடந்து வந்து இருக்கலாம். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நான் உன்னை திடப்படுத்துவேன், நீ திடம் கொள், நீர் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து என்னை நோக்கி வந்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து எனது பரிசுத்த இரத்தத்தினால் நீர் கழுவப்பட்டு உம்மை சுத்திகரித்து மீண்டுமாய் நீ எழுந்து நட என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே தான் நாம் ஆண்டவர் எப்பொழுதும் எனக்கு உதவி செய்வார், நான் விழுந்த இடத்தில் அப்படியே இருக்க மாட்டேன், முழுவதுமாய் நான் சாத்தானோடு கைகோர்த்து நடக்க மாட்டேன் என்று சொல்லி இந்த நாளில் குடும்பமாக நீங்கள் அவரை தேடி வர வேண்டுமாய் உங்களை அவர் அழைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் உள்ளத்தில் உறுதியற்றவர்களாய் இருக்கிறீர்களா? ஐயோ, நான் எப்படி இந்த நாளில் படிப்பேன், எனக்கு எக்ஸாம் அருகில் வருகிறதே, நான் சோர்ந்து போய் இருக்கின்றேனே, எனக்கு பலன் இல்லையே, ஒரு உறுதியற்றவளை போல் உறுதியற்றவனை போல் வாழ்கிறேனே என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த நாளில் உங்களை திடப்படுத்துவார். ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே நீ திடம் கொள், என் மகளே நீ திடன் கொள் என்று அவர் நம்மோடு பேசுகின்றார். அதே போல் நீங்கள் நினைக்கலாம், ஐயோ என்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு நான் வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்கிறேனே, அங்கு அந்த இடம் எப்படி இருக்கும், அந்த இடத்தில் நான் எப்படி வாழ முடியும், அங்கு இருக்கிறவர்கள் என்னுடைய உறவினர்கள் அல்ல அல்லவே, அவர்கள் எல்லோருமே புற இனத்தவர்களாய் இருக்கிறார்களே, அந்த இடத்தில் நான் எப்படி வாழ்வேன் என்கின்ற ஒரு அச்சம் உங்களுக்குள் கடந்து வரும். ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உங்களோடு கூட இருப்பேன், உங்களை விடுவிப்பேன், உங்களை பாதுகாத்துக் கொள்வேன், உங்களை தப்புவிப்பேன், உமக்கு நான் அடைக்கலமாக இருப்பேன், எப்பொழுதும் என்னுடைய நிழல் உன்னோடு கூட வரும், எனவே நீ தளர்ந்து போக வேண்டாம், திடன் கொள் என்று நம்மளை அழைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் சோர்ந்து போய்விட்டான் என்றால் அவனால் எழுந்து வருவதற்கு மிகவும் கடினம். ஏனென்றால் அது பல நாட்கள் ஆகலாம், பல மாதங்கள் ஆகலாம், சில நேரங்களில் பல வருடங்கள் ஆகலாம். ஆனால் உடனடியாக நமக்கு மீட்பை தரக்கூடிய தெய்வத்தை நோக்கி நாம் கண்களை ஏறெடுக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, எவ்வாறு ஒரு பணி பெண்களுடைய கண்கள் தன் தலைவனை நோக்கி இருக்கின்றதோ, ஒரு பணி பெண்களுடைய கண்கள் தன் தலைவியை நோக்கி இருக்கின்றதோ, அதே போல் நீங்கள் ஆண்டவரை நோக்கி இருக்கும் பொழுது நீங்கள் திடம் பெறுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள் என்று ஒரு ஊக்கமான வார்த்தை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுக்கின்றார். நீங்கள் விழிப்பாயிருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை குறித்து விழிப்பாயிருக்க வேண்டும். உங்களுடைய சூழ்நிலைகளை குறித்து நீங்கள் விழிப்பாயிருக்க வேண்டும். உங்களுடைய நண்பர்களை குறித்து, உறவினர்களை குறித்து, இந்த உலகத்தை குறித்து நீங்கள் விழிப்பாய் இருக்கக்கூடிய வேளையிலே நீங்கள் இந்த உலகத்தில் திடன் பெறுவீர்கள். அதே போல் ஆண்டவரை சொந்தமாக்கி கொண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் சுமந்து கொண்டு துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள். ஆண்டவர் உங்கள் சார்பாக நின்று போரிடுவதை உங்களால் பார்க்க முடியும். எனவே எல்லா வகையான பிரச்சனைகளையும் நம்முடைய வாழ்க்கையில் உண்டு. நம் சில நேரங்களில் மனதுடைந்து போகலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, உரோமியர் பனிரெண்டு பனிரெண்டு, துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள், இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் இறை வேண்டலில் நிலைத்திருந்தால் நாம் திடம் திடன் பெற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் நமது நடுவில் இருக்கின்றார். உண்மையுள்ள தெய்வம் நம்மோடு உறவாடி கொண்டு இருக்கின்றார். எனவே அவரை சொந்தமாக்கி கொள்ள அவரை அவரிடம் கேட்போம். ஆண்டவரே, எங்களை திடன்படுத்தும் அப்பா, உறுதியற்ற சூழ்நிலைகளில் எங்களை பலப்படுத்தும் என்று சொல்லி இந்த நாளில் நாம் ஆண்டவரிடம் மன்றாடுவோம். ஆண்டவர் அவரை பார்க்கக்கூடிய பலத்தை தருவார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியை தந்தை, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து என் மகனே மகளே நீ திடன் கொள் என்று வாக்கு கொடுத்து துன்பத்தில் தளரா மனதுடன் இருக்க உமது வார்த்தைகளை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. சில நேரங்களில் எங்களுடைய பலவீனத்தின் நிமித்தம் நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, பயத்தோடு இருக்கக்கூடிய வேளையிலே உறுதியற்றவர்களாய் நம்பிக்கை இழந்தவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளில் எங்களை முழுவதும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்களை மட்டுமல்ல, எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, திருச்சபையில் உள்ளவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரும் திடன் கொண்டும் உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கவும், எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவரோடு கூட செல்லக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும் நீர் அவர்களை பலப்படுத்திடுவீராக. சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஊக்கம் கொடுப்பீராக. எப்பொழுதும் அவர்கள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு மீட்பராய் இருப்பார் என்கின்ற விசுவாசத்தோடும் உம்மை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் நிறைவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.